கிட்டத்தட்ட 12வது நாளாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சந்திச்சு பேசியிருக்காங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது?
ஓகே. நேற்று நேராக பேசப்பட்டது அக்கா ரெண்டு பக்கத்தில் இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. நேராக பார்வையிட்டு இந்த தளபதியை பார்த்து அவங்களுக்கு என்னென்ன பேசினார், ஆறுதல் சொன்னார் எல்லாமே. ஃபஸ்ட்டு ரெண்டாவது நாளே நாங்கள் மத்திய சென்னை மாவட்ட தலைமை சார்பாகவும் வில்லிவாக சாரி எழும்பூர் மேற்கு பகுதி கிழக்கு பகுதி சார்பாக ஃபஸ்ட்டு அன்னதானம் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாம் வந்தவங்க எல்லாத்துக்கும் ஃபுட்டு கொடுத்து உங்களுக்கு ஆதரவு ஃபஸ்ட்டு நாங்கள் தான் கொடுத்தோம். அக்கா பக்கத்தில் தான் இருக்காங்க. அன்றைக்கி நான் சொல்லிட்டு போனேன், கவலைப்படாதீங்க, tamilaga vettri kazhagam எங்கள் தலைவர் இருக்கார், உங்களை கைவிட மாட்டாருன்னு சொல்லிட்டு போனேன். நேற்று எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததை விட இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. தளபதி கூப்பிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது. பொதுச் செயலாளர்கிட்ட நான் சொல்லி தகவலை சொல்லலான்னு அன்றைக்கி நான் மூணாவது நாளே சொல்லவும் சரிகுமார் சொல்லிடலான்னாங்க. அதனால் எங்கள் தலைவர் நேற்று பேசுனது இன்றைக்கி பார்த்தீங்களா தீர்ப்பு உடனே வாங்க எல்லாத்தையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தமிழகத்தில் தளபதி அவர்களை ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டெப்பு வச்சாலே அது வந்து வெற்றிகரமாக தான் முடியும். ஒவ்வொன்றுமே வெற்றி, அவர் தொட்டாலே வெற்றி தான். அதனால் மக்களுக்கோசம் தான் அவர் வராருங்க. இவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ மக்கள் வேதனைப்படுறாங்கன்றது தான். அவங்களுக்கு என்ன குறைகளோ அதை தான் தளபதி அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நேற்று கூப்பிட்டு அழகாக பேசி அனுப்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நிற்போம், என்றைக்குமே நாங்கள் தமிழக வெற்றி கழகம் உறுதுணையாக நிற்போம்.